இப்போ புணர்ச்சி விதியில் கல், அதாவது வந்து இல்லு வந்து இர்ரா மாறும், இல்லு வந்து இட்டா மாறும். அதாவது லலல வேற்றுமையில் ராடாகும் என்ற விதிப்படி. இப்போ தனி குறிலுக்கு பக்கத்தில் இல்லு வந்துச்சுன்னா அது இர்ரா மாறும். தனி குறிலுக்கு பக்கத்தில் இல்லு வந்து இட்டா மாறும். அப்போது தனி குரில் காவுக்கு அடுத்து இல்லு வந்திருக்கு, அது இர்ரா மாறுது. தனி குரிலுக்கு முன் இல்லு வந்திருக்கு, இட்டா மாறுது. வருமொழியில் இருக்கக்கூடிய வார்த்தை வந்து ஒன்று இக்கிலேயோ இச்சிலேயோ இத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா இந்த இல்லு, அதாவது நிலமொழியுடைய இறுதியில் கூட இல்லு இர்றா மாறுதில்ல, வருமொழியில் இருக்கக்கூடிய அந்த இக்கு இச்சி இத்து இப்போ இர்றாவும் மாறும். இந்த இல்லு எப்படி இர்றா மாறுதோ அதுக்கு இணையாக அந்த மெய்யை எடுத்து திரிஞ்சு போய் இர்றா மாறும். அப்போ இல்லும் இர்றா மாறுது, இத்தும் இல்லை இர்றா மாறுறதுனால தான் கல் குற்றல் தூண் கற்றூன் அப்படின்னு மாறுது. அதுபோல் இந்த இல்லு இட்டா மாறுது. அந்த வருமொழிக்கூடிய இக்கு இச்சி இத்துப்பு இதில் ஏதாச்சும் ஒரு வார்த்தையில் அந்த மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அந்த இத்தும் இட்டா மாறும். அப்போது இரண்டு மெய்கள் தெரிஞ்சு போகும். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தனிக்குறில் முன் உள்ள இல்லோ இல்லோ மாறுவது மட்டும் இல்லாமல் வருமொழியில் இக்கு இச்சி இத்து வந்துச்சுன்னா அதே மெய்யெழுத்து தெரிஞ்சு போகும். அதை இதே மெய்யெழுத்து இரட்டிப்பாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுதான் கல் கூட்டல் தூண் கற்றூன். அதாவது எல்லும் இர்றா மாறுது, இத்தும் இர்றா மாறுது. முள் கூட்டல் தாள் முள்தாள், அதாவது முட்டாள், முள்ளை உடைத்தாள்னு அர்த்தம். இல்லும் இட்டா மாறுது, இத்தும் இட்டா மாறுது. நன்றி, வணக்கம்.